2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் திகதி இலங்கை பாரிய சுனாமி அழிவை எதிர்கொண்டது. சுனாமி எனும் பெயரை அதுவரை கேட்டிராத இலங்கையர்கள் குறித்த பாரிய அழிவை சந்தித்தனர். அவ்வாறான அழிவொன்று மீண்டும் ஏற்படாதிருப்பதற்கான தெளிவூட்டலை வழங்குவது மிக முக்கியமானதாகும். சுனாமி அனர்த்தம் ஏற்பட்டால் செயற்பட வேண்டிய விதம் குறித்து தெளிவுபடுத்தும் வகையில் சுனாமி விழிப்புணர்வு நிகழ்வு இன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, களுத்துறை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களை கேந்திரமாக கொண்டு விழிப்புணர்வு நிகழ்வுகள் இடம்பெற்றன. சர்வதேச சுனாமி விழிப்புணர்வு தினத்துக்கு இணைவாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், பாதுகாப்பு பிரிவு மற்றும் பிரதேச செயலகங்கள் இணைந்து இதனை முன்னெடுத்திருந்தன. சர்வதேச கண்காணிப்பாளர்களும் இதில் இணைந்திருந்தனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் செயற்பாட்டு மத்திய நிலையத்தின் செயற்பாடுகளை பார்வையிட குறித்த மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு நிலை மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொடையும் இணைந்திருந்தார். சர்வதேச சுனாமி விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட சுனாமி ஒத்துகை நிகழ்வு மற்றும் பயிற்சி என்பன இன்று காலை இடம்பெற்றன. கன்னன்குடா மகாவித்தியாலயத்திலும் காத்தான்குடியிலும் சுனாமி ஒத்துகை நிகழ்வுகள் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம், இராணுவத்தினர், கல்வி திணைக்களத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பருத்தித்துறை கரையோர பகுதியில் இன்றைய தினம் சுனாமி அனர்த்த வெளியேற்றுகை ஒத்திகை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கரையோர கிராம மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். உலகளாவிய ஒருங்கிணைந்த சுனாமி அனர்த்த வெளியேற்றுகை ஒத்திகை நிகழ்வு இலங்கை உட்பட 28 நாடுகளில் கரையோர மாவட்டங்களில் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.